ஹாப்பி பொங்கல் தங்கங்களா, ஹாப்பி பொங்கல். வாங்க அப்படியே ஜாலியாக சும்மா ரெயின் லில்லிஸ் பார்க்கலாம். Fourth day or fifth day இன்றைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு பாருங்கள். இத்தனை நாள் வந்து ஒரு ரெயின் லில்லி நான் இருந்து பார்த்தது இல்லைப்பா. அப்படியே சுருங்கிடுவாங்க, அப்படியே சுருங்கி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. ஃபோர்த்து டே இதை தான் வந்து நம்ம ஃபஸ்ட் டே செகண்ட் டே எப்படி இருக்கும் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தது போல். நான் வியக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்ச மலர்களில் இதுவும் ஒன்று. அதே மாதிரி இவங்களும் அல்டிமேட். ஆரஞ்சில் இப்போ ரெண்டு ஒரே மாதிரி ஒரே வெரைட்டி தான், கொஞ்சம் கொஞ்சம் எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்களும் அல்டிமேட். பார்க்க உங்களுக்கு வந்து இவங்க டேஞ்சரின் ட்ரீம் மாதிரி தெரிவாங்க, பட் அவங்க இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல். இது நமக்கு சொன்ன காம்படிஷனுக்கு இன்றைக்கி பொங்கல் வரைக்கும் நைட்டு வரைக்கும் டைம் இருக்குது. இது பாருங்களேன், ரொம்ப க்யூட் இல்லை. அவுட்டர் லேயரு, இன்னர் லேயரில் வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 6 அழகாக வந்திருக்கு. இன்னர் மோஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள், அது வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, ஐயோ அழகாக இருக்குது இது. அந்த பதில் வந்து இன்னும் ஒரு 2-3 பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, வாழ்த்துக்கள். பட் 100% கரெக்டாக என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக ரிவீல் பண்ணுவோம். ரொம்ப கஷ்டமான ஒரு இதுதான், எனக்கே தெரியுது அது. பட் அந்த மாதிரியாவது இருக்கணும்ல, எல்லா தடவையும் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லி தான். பட் சூப்பரான பரிசு காத்திருக்குது கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு. ஸோ அழகு, இது ரொம்ப சூப்பர் பாருங்கள். ரெட் வெரைட்டிலே இந்த எல்லோ விளிம்பு வந்து ரொம்ப அழகி. நெக்ஸ்ட் வீடியோவில் அப்ரூட் வச்சுக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா I think இந்த வீடியோவிலே நம்ம பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இந்த 3 பேர் இருக்காங்க, 3 பேரையும் அப்லோட் பண்ணிக்கலாம். வாவ், ஸோ ஸ்வீட். உப்பா என்ன ஒரு அழகி பாருங்கள், அழகு கலருங்க. கேமராவில் என்ன தெரியுதோ இதில் பார்க்கும்போது என்னோடய மொபைலில் அதுதான் இதோட ட்ரூ கலருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லுங்க. அதை அப்லோட் பண்ணிக்கலாமா? இதே இல்லை, அந்த இதை அப்லோட் பண்ணிக்கலாமா? என்னம்மா இது இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த லாங் டியோ இதுதாங்க. ஆக்சுவலி நேற்று 2 புத்து இருந்துச்சு, 2 சேல் கொடுத்தோம். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் 8973385884 நம்ம சேல் போட்ட உடனே வந்து வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி வகையில் இன்றைக்கி 3வது பூத்து இருந்துச்சு. சரி ஓகே 3ஐயும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இது பூத்ததை எடுத்தாச்சா, தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதேமாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அப்ரூட் பண்ணி இது பண்ணி காமிக்கிற இந்த வீடியோ பார்த்தா ஆசை ஆசையாக இருக்குது சிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னாங்க. மேம் உங்களுக்காக தான், ஏன்னா எல்லாத்தையும் பண்ண முடியாது, ஓரளவு நான் முடிஞ்சதை பண்ணுறேன். இது வந்து இதில் இருந்து இதுங்க எடுக்கும்போதே அந்த மற்ற லீஃபெல்லாம் அதோடய போயிடுச்சு. இது ஒன்றாச்சா, இது 3 வந்து பண்ணுது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி நம்மளால் எடுக்கும்போதே சில அவாய்ட் பண்ண முடியாமல் இது எல்லாத்தையும் எடுத்தால் தான் எடுக்கணுன்ற மாதிரி இருக்கும்போது, ஏன்னா மண்ணுக்குள்ளே இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணுவேன்னா நான் இந்த மாதிரி இருக்கிறதையும் சேலுக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன். சில பேர் புதுசாக பார்க்குறவங்க சேலுக்கு என்ன தான் சிஸ்டர் எப்படி தான் சிஸ்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வரும்போது எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல. வாட்ஸ்அப்பில் முதல்ல நீங்கள் அட்ரஸ் சொல்லி இது பண்ணிட்டீங்கன்னா என்ன சேலுக்கு இருக்குன்னு சொல்லுவேன். இல்லைனா இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களே மேபி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்க்க மறந்துடுறாங்க, இல்லை மற்ற விஷயங்கள் தெரியலனா என்னோடய வீடியோஸ் வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன்ப்பா. நான் ஆடிக்கு ஒரு வாசம் அமாவாசைக்கு ஒரு வாசம்லாம் போடுறதில்ல.
ரெகுலராக அந்த வீடியோஸை ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணாலே தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு தெரியும். Not only திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், என்னோடய வீடியோஸ் எல்லா யூடியூபர்ஸோட வீடியோஸும் அப்படி தான் சேல் கொடுத்துட்ருக்கவங்களோட தான் கண்டினியூஸாக நீங்கள் பார்க்கணும். அதில் தான் தெரியும் தங்கங்களா. ஸோ அதை பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, சிஸ்டர் பேலன்ஸ் இருக்கா, நீங்கள் தான் அது சேலை சோல்ட் அவுட் பண்ணுங்க, இது இருந்தால் கொடுங்க சிஸ்டர்னு வருவாங்க. அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஸோ லாங் டியூ இப்போதைக்கு இந்த வீடியோ பண்ணும்போது இருக்குது. இது முடிச்சுட்டு நான் ஸ்டேட்டஸில் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. அங்கே நான் போடும்போது போயிடுச்சுன்னா நீங்கள் வரும்போது சம்டைம் இது சோல்ட் அவுட் இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு இது எடுக்கும்போது மற்றதை விட்டுட்டு எடுக்க முடியாது. மண்ணுக்குள்ளேருந்து எடுக்கிறது இல்லை. அங்கே பாருங்கள், இதுக்குள்ளேருந்து தான் எடுத்திருக்கேன் நான். இவங்க ஒரு சூப்பர் வெரைட்டி, அப்பப்போ அழகாக தலை காட்டுவாங்க. இது ஆரஞ்சு ஸ்பை கிடையாது, க்யூட்டான ஒரு ஆரஞ்சு வெரைட்டி தான். மல்டிபெட்டலில் அழகி ஃபஸ்ட் லேயர் அப்படி வந்து செகண்ட் லேயர். என்னென்னா நம்ம இந்த மாதிரி பூத்து உடனே அப்படியே எடுத்து கொடுக்கும்போது டென்ஷன் இல்லாமல் இருக்காங்க. வாங்கினோமா, லேபிளை வச்சோமா, பூக்கும்போது அதானே பூக்கும், சிஸ்டர் எவ்வளோ சூப்பராக கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் சேர்க்குறாங்க. டென்ஷன் ஃப்ரீ அப்படின்றது வந்து கஸ்டமர்ஸ் வாயிலேருந்து வந்தது. இப்போ நிறைய கஸ்டமர் ரிவ்யூ வந்து நான் அப்பப்போ அப்லோட் பண்ணிடுறேன். ஏன்னா கஸ்டமர் ரிவ்யூ நிறைய அவங்க அனுப்பும்போது நான் எங்கேயுமே அப்லோட் பண்ண, இன்ஸ்டான்னு ஒன்று வச்சுருக்கேன். அந்த இன்ஸ்டாவில் கஸ்டமர் ரிவ்யூ அப்லோடே பண்ணுறதில்ல. நான் கண்டிப்பாக இனிமேல் அப்லோட் பண்ணுற தங்கங்களா பாருங்கள். இது நம்ம ஆள் எவர் க்ரீன், இவங்க வேறு லெவல் அழகி, எவர் க்ரீன் மல்டிபெட்டல். என்னோடய ஃபஸ்ட்டு மல்டிபெட்டல் ஃப்ளவரும் இதுதான். க்யூட். இது ரொம்ப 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 பியூட்டிங்க. ஸோ இந்த லெமன் குவாட்ஸுங்க கண்டிப்பாக இது எல்லோ பார்த்தோன்னே இது பட்டர்கானாக இருக்குமா, இதாக இருக்குமா, நியூ வெரைட்டி ஒன்று இருக்குது, 2-3 வெரைட்டிஸ் நியூ இருக்குது, வெரி எக்ஸோட்டிக், அதுவாக இருக்குமான்னு டவுட்ஸ் என் தங்கங்களுக்கு வரும். ஸோ உங்களை தவிக்க விடலை. இது வந்து நம்மளோட நார்மல் லெமன் குவாட்ஸு ப்ராட் பெட்டலாக என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள், நல்ல எல்லோங்க. இந்த வெரைட்டி ரொம்ப என்னை மயக்குதுங்க. அந்த ஷைனிங் உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னோட அழகின அழகி, அப்படியே ஒரு அழகி, எக்ஸோட்டிக் அழகி, சாண்ட்லியர் ஸ்பார்க்கிள், அதுதான் இது. எனக்கு ரொம்ப ஆசை இதை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. பட் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்மக்கிட்ட இதில் ஹாஃப் இது தான் வந்திருக்காங்க வளர்ந்து. ஃபாஸ்ட்டாக இவங்க க்ரோ ஆகி மல்டிப்ளை ஆகி வந்தாங்கன்னா என் தங்கங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு நான் கொடுப்பேன் தங்கங்களா. என் தங்கங்கள் என்னை நம்பி வாங்குறப்ப அவங்களுக்கானதை நான் கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா அழகழகாக பூத்து காமிக்கும்போது உங்கள் வீட்லேயும் பூக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். கொஞ்சம் மட்டும் பொறுமையாக இருங்க, அவ்வளவே தான். சூப்பரான ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் இது உங்கள் கையில் அழகாக வாங்கிக்கலாம். இதுதான் என் தங்கங்களுக்கு சொல்கிறது. ஏன்னா அவசரப்பட்டு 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 இது பண்ண வேணாம். உங்கள் எல்லாருக்குமான ஒரு பிரதிநிதியாக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த பூக்களை பூத்து நம்மளோட சேனலில் காமிச்சிட்ருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணுற, எங்கிட்ட ரெயின் லில்லிஸ் வாங்கி சேர்த்திட்ருக்க ஒவ்வொரு தங்கங்களுமே நீங்கள் மனசு நிறைவாக இங்கேருந்து லில்லி வாங்கும்போது வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஆசையும் கூட. ஸோ என்ன மாதிரியே கலெக்டர்ஸாக நீங்கள் இருந்தால் கூட, சிஸ்டர் ஏன் இவ்வளோ பல்ப்ஸ் வச்சுட்டு நீங்கள் தரல அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
கொஞ்சம் கூட்டமாக பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நான் அதை பார்த்துக்கணுன்னு நினைக்கிறேன். நான் எனக்கு ரொம்ப அது ஆசை அது. ஸோ அந்த வகையில் சில இது நம்ம நிறையவே பார்த்தாச்சு. சீடாலாம் ரொம்ப நல்லா பார்த்தாச்சு. அது மாதிரி இந்த தங்கத்தை வந்து இன்னும் கொஞ்சம் இதாக பார்த்துக்கலாமே அப்படிங்கிறது தான். ஓகே, என்னென்னா ஒரே பல்பை நம்ம அப்ரூட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கும்போது அது நல்லா பெருசாக வருதுல்ல, அந்த ஒரு இது நம்ம பண்ணணும்ல, அது எனக்கு ரொம்ப ஆசைங்க. அதனால தான் அப்படி ஒன்று பூத்த உடனே கொடுத்துடணும், ஒன்று பூத்த உடனே எடுத்துடணும் அப்படின்னு இருந்தால் நான் பேஷனேட் கார்டனர்னு நான் சொல்லி சொல்லி இது பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லை. கூட்டம் கூட்டமாக நான் இவ்வளோ வச்சுருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் டெய்லி சேலை போட்டு அடித்து நொறுக்கிட்டு இருக்கணும். அது நான் பண்ண விரும்பலை, எனக்கு அது அந்த விருப்பமும் கிடையாது, நான் அந்த மாதிரியும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப நான் இவங்கக்கிட்ட வரேன். ஏன்னா இந்த பிஸ்கட் கலர் மாதிரி அந்த கலர் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுதுங்க, ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரெட்டாக மாஸ்க் நேற்று பூத்துருந்தாங்க இல்லையா, ஆக்சுவலி சீட் கொடுப்பாங்க, பொங்கல் முடிஞ்சதுனால அந்த சீடு அதுக்குள்ளே நம்மளுக்கு இதாகிடாது. அதனால் நான் இப்போ இதையுமே வந்து அப்ரூட் பண்ணிக்கலான்னு இருக்கேன் தங்கங்களா, உங்களோடய சேர்ந்து. ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஐயோ சிஸ்டர் இந்த அப்ரூட் பண்ணுறது, நீங்கள் பேசுகிறது, அந்த சொல்லுறதை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குன்னு இந்த எடுத்துட்டேன் பாருங்கள். அழகாக அந்த ரெட்டாக மாஸ்க் பூத்துருந்தாங்க, 2-3 நாள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கவங்களுக்கு நான் எடுத்தாச்சு. அது போக இவங்களுக்குமே இப்போ வந்து அது பார்த்துட்டு 2-3 பேர் கேட்கும்போது வேண்டிகிட்டே இருந்தேன், கடவுளே இன்னும் 2 பூத்துட்டா நல்லாயிருக்கும். இங்கே ஒன்று பூத்துருக்குது, இங்கே ஒன்று பூத்துருக்குது பாருங்கள். ரெட் மாஸ்க் தெரியுதா? எனக்கு தெரியல, நான் போய் வாட்ஸ்அப் பார்த்தா தான் தெரியும் யார் புக் பண்ணியிருக்காங்கன்னு. அப்படி புக் பண்ணியிருந்தேன் இதையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன் நான். அப்புறம் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் தங்கங்களா, இந்த வெரைட்டிஸ் எல்லாம் இப்போ நம்ம ஈஸிலி பிக் டியூட்லாம் இப்போ கொடுத்தோம்ல உங்களுக்கு, இதுவாக இருக்கட்டும் மற்ற வெரைட்டிஸுமே இப்போ ஒன்றா தான் வச்சேன். பட் இவங்களோட க்ரோத்தை பாருங்கள், இவங்களோட க்ரோத்தை பாருங்கள், நம்மளோட இந்த ஸ்மூத்தி பிங்க் பாருங்கள். ஸ்மூத்தி பிங்க்குன்னு எந்திரிச்சே வரல. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே பாட்டில், பெரிய பாட்டில் நான் அப்படி பிரித்து வச்சதான்னு வச்சுக்கோங்களேன். அதானா பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ க்ரோத் உடனே வரணுன்ட்டு கிடையாது. பல்பு ஹெல்த்தியாக தண்டு நல்லா இருந்தாலே அவங்க அழகாக வந்துடுவாங்க. இன்னும் நிறைய பாட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சைஸ் பாட் நம்மளுக்கு கிடைக்கலங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் பாட்டு தான் கிடச்சிது. இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் அப்புறம் போயிருமேன்னு சொல்லிட்டு இந்த பிளாக் உண்மையில் நல்லா இருக்குது, அதனால் வாங்கியிருக்கேன். இருங்க அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் பை காட்ஸ் கிரேஸ் பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல Rainlilies வந்து ஃபுல்லாகவே அந்த டேட் போட்டு வச்சு இதுக்கு ஒரு பெரிய வீடியோ பண்ணேன், எங்கே வச்சுருக்கேன்னு எனக்கே தெரில. SOH pelican cross pollination பண்ணது, நம்மளோட டயோ, அதுக்கப்புறம் நம்மளோட இது ரெட் பர்ஸ்ட்டு, இவங்க வந்து ஹெலினான்னு நினைக்கிறேன், ஹெலினா, இவங்க எல்லாருமே சூப்பராக வந்திருக்காங்க சீட் போட்டு. இவங்க இனிமேல் வந்து இவங்க அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பார்க்கலாம் இவங்க எப்படி வராங்கன்னு சொல்லி. நம்மளோட இந்த ஃபியங்ஃபூ பாருங்களேன், எனக்கு அப்படியே எங்கள் மாடியில் அந்த மூலையில் நின்னா கூட இங்கேருந்து பார்த்தா அப்படியே பளிச்சுன்னு தர்றாங்க. சரியான க்யூட்டி பையங்க இவங்க, சரியான க்யூட்டி பை, அழகி.
அது ஆமாம் கிடச்சி, ஆமாம் ஆமாம்.
கடிச்சு வச்சிருக்கு, பூவை கடிச்சிருக்கு பூச்சி.
இதுதாங்க அந்த பாட்டு. அட்லீஸ்ட் இது போது கிடச்சிதுன்னு சொல்லிட்டு ஒரு 25 பாட் எனக்கு கிடச்சிது. பட் நம்மள்ட்ட முன்னாடி இருக்கலாம் அந்த சைஸ் இல்லை. Rainlily யார் வச்சாலும் தயவுசெய்து இந்த ஹோல் போடாமல் வைக்காதீங்க. ஹோல் போடும்போது இந்த குழிக்குள்ளே போய் தண்ணி நின்றுக்கும். ஸோ இந்த ஹோலும் நம்ம போட்டுக்கணும். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது வந்து நல்லா நெளிச்சு உடச்சி பண்ணாலும் அப்படியே தான் இருக்குது. மண் கலவையும் பரவலாக இருக்குது. நான் நினச்சேன் அடினியமுக்கு பேசாமல் இந்த இதையே வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த இது கிடச்சிது. இன்னும் அதே சைஸ்லேயும் கிடைக்கணும் நிறையன்னு வேண்டிக்கிறேன் நான். பையன் கேட்குறான், அக்கா பாட்டை வாங்கி வாங்கி என்னதான்க்கா பண்ணுறீங்க அப்படின்னு. நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னு. நான் என்னத்தை சொல்கிறது நம்ம சொல்லுங்கள். ஆமாம். ஸோ ரொம்ப சந்தோஷம். இது ஃபுல்லாக மண்ணு நிரப்பி இப்போ இதில் நியூ வெரைட்டிஸ் வர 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 நம்மளுக்கு அதிகமாக. அப்போ வந்து 100 வெரைட்டி வச்சுருக்காங்களா இவங்கன்னு கேலி பண்ணவங்க கூட இப்போ மேபி எனக்கு தெரிஞ்சு நிறைய வச்சுருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ யோசித்து நம்ம எதையுமே பேசணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு விஷயம். யோசனை இல்லாமல் பெண் புத்தி பின் புத்தியாக பேசிடக்கூடாது. அந்த மாதிரி பேசிட்டு பின்னாடி நம்மளே நம்மளே ரெக்ரெட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. யாரை பற்றி நம்ம எது இது பண்ணாலும் பரவாயில்ல. இந்த நன்னாளில் அதையும் நான் சொல்லிக்கிறேன். எதுவும் கடந்து இது இது இதோடு முடிஞ்சு போச்சுன்னு இல்லை, எல்லாம் அன்னன்னை அப்படி அப்படியே கடந்து போயிடும். ஸோ நல்ல எண்ணங்களோடு இருப்போம். கீப் ஆன், நான் இதை மட்டும்தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த எண்ணத்தோடு இருக்கும்போது க்ரோ ஆகும். தமிழச்சி கார்டனும் அதே மாதிரி தமிழச்சி கார்டனோட கிராஃபில் அன்னைக்கு சேல் தொடங்கினதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த கிராஃப் வந்து குறையல. அதை நான் என்றைக்குமே என் தங்கங்களுக்கு, என்னோட தமிழ் சொந்தங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லுவேன். 99% உங்களோட பங்கு இதில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. இவங்களை எல்லாரையும் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி இது பண்ணி சேல் போட போகிறேன். என்னோட இதில் பூத்து இருந்தது எல்லாத்தையுமே இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை பிரித்து போட போகிறேன். இது ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணி இப்போ இவங்களெல்லாம் சாஃபு எடுத்து சாஃப் எடுத்து கொட்டு வைப்பா. ஸோ சாஃபு வந்து இதில் ஃபங்கிசைடு அப்ளை பண்ணி வச்சு நம்மளோட ப்ளூ சம்பு 590க்கு நம்ம கொடுத்தோம்ல. எல்லாருமே என்ன சிஸ்டர் இவ்வளோ பெரிய பல்பா, என்ன சிஸ்டர் பேபியோட, என்ன சிஸ்டர் இப்படி. எப்பயுமே தமிழச்சி கார்டன் கையில் இப்படி பல்பு வச்சுட்டு தான் இது இந்த ப்ரைஸு, இது இந்த பூ, இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தருவோம். அப்புறம் எப்படி நம்மளுக்கு ஆதரவு இல்லாமல் இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை எதிர்ப்புகள் இல்லை, எத்தனை இது வந்தாலும் அதை பற்றி கேர் பண்ணுறதே கிடையாது. நம்மளுக்கு வந்து ஹாப்பியாக இன்றைக்கி நான் சேல் போடுறேன்னா இன்றைக்கி எனக்கு ஒரு 10 நிமிஷம் 4 நிமிஷத்தில் இது புக் ஆகிடுதா அப்படிங்கிறப்பவே நம்ம சக்ஸஸ் தான் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுது. ஏன்னா நான் வளர்க்குறேன் இல்லைங்களா, வச்சு காமிக்கிறேன் இல்லைங்களா உங்களுக்கு. இதுதான் சாஃப் தங்கங்களா, பார்த்துக்கோங்க. இந்த ஃபங்கிசைடு தான் நம்ம போடுறோம் மோஸ்ட் ஆஃப் இது. இது நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. இந்த பிராண்டுமே ஓகே தான். ஸோ அதனால் அந்த ஆதரவு வந்து எனக்கு இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். நவுடேஸ் நான் என்ன பண்ணேன்னா, சில பல தமிழ் குரூப்பு சிலதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப நான் ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய குரூப்ஸில் இருக்கவே மாட்டேன். சில பேர் தான் 300 400லாம் எனக்கு குரூப்பில் இன்வைட் கொடுத்து அவங்க வரும்போது நான் பார்ப்பேன், எப்பா இவ்வளோ குரூப்பில் எப்படி தான் மேனேஜ் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி இருக்கும் எனக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி இப்படி இவ்வளோ இதில் வந்து இப்படி மேனேஜ் பண்ணுறாங்க என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் நம்ம தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய 1 or 2 groups வந்து நான் பார்த்துட்டு இப்போல்லாம் வந்து ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட Rainlily இருக்குன்ற போஸ்ட் தான் போடுறேனே ஒழிய எனக்கு அங்கே சேல் ஆகணுன்றது எனக்கு கிடையாது. நம்ம பிள்ளையும் ஒருத்தி இப்படி இருக்காளே அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கம் மட்டும்தானே ஒழிய சேலுக்காக நான் எங்கேயுமே சேல் போஸ்ட்டு போட்டது கிடையாது. ஹாபிக்காக வளர்க்குற நான் சேலுக்காக இருக்கிற குரூப்ஸில் போயிட்டு அப்படி பார்க்க போனால் எவ்வளவோ சேல் போஸ்ட் போடலாம், அப்படி கிடையாது. நான் எனக்கு என் தங்கங்கள் இருந்தால் போதும். இவ்வளோ பெரிய இந்தியாவில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறது என் தங்கங்களை மட்டுமே தான்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆதரவில் எனக்கு இவ்வளோ தூரம் சேல்ஸ் போகுது, இவ்வளோ தூரம் என்னை நம்பி வாங்குறாங்க அப்படிங்கும்போது என்னோடய உழைப்புக்கு அவங்க கொடுக்குற அந்த மதிப்புக்கு நான் மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு என்றைக்குமே நம்பிக்கைக்குரிய இதாக இருக்கணும் அப்படின்றது மட்டுமே தான். ஸோ அந்த வகையில் நீங்கள் எனக்கு ஒவ்வொரு நாளும் ஆச்சரியம்தான். இப்போ நான் லாங் டியூ வச்சுருக்கேன் அப்படின்னா சேல் போட்டு இந்த பல்பு நான் இப்படி இருக்குன்னு சொன்னால் அது விதின் 5 to 10 minutes கூட ஆகாது, புக் ஆகிடும். அது எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இல்லை கூட்டம் கூட்டமாக பார்க்குறதுக்காக வாங்குறாங்களா அப்படின்னே தெரியல, ரொம்ப ஆச்சரியம். அதெல்லாம் வந்து கடவுள் கொடுக்குற ஒரு பெரிய கிருபைன்னு தான் நான் வந்து சொல்லுவேன் நான். அந்த வகையில் இந்த நன்னாளில் உழவர் திருநாளில் நீங்கள் வந்து இன்னும் ஹாப்பியாக இருக்கணும். நம்மளோட எண்ணங்கள் நம்மளை எங்கே வேணாலும் நம்மளை உயர்வாக வைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்புங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஹாப்பி பொங்கல் தங்கங்களா.